தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகரில் ஒருவராக இருப்பவர் தான் தளபதி விஜய். இவரது வளர்ச்சி தமிழ் சினிமாவில் எவராலுமே எட்ட முடியாதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவிற்கு தனக்கான ரசிகர் படையை அவர் உருவாக்கி வச்சிருக்காரு. விஜய் நடிப்பில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் லியோ என்ற திரைப்படம் வெளியாச்சு. அடுத்ததாக அவர் கோட் திரைப்படத்தில் நடிச்சிட்டு வராரு. அவருடன் பிரசாந்த் உள்ளிட்ட பல்வேறு நட்சத்திரங்கள் இணைஞ்சு நடிச்சிட்டு இருக்காங்க. கடந்த ஆண்டு அவர் 10 மற்றும் 12 வகுப்புகளில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மணிகளை அழைத்து விருது வழங்கி அவங்களை உற்சாகப்படுத்தினாராம். இந்த வருடம் அதே போல மாணவ மணிகளுக்கு பரிசு வழங்கப்படும் சொல்லி நடிகர் விஜய் தெரிவிச்சிருக்காரு. பல ஆண்டுகளாக விஜய் அரசியலுக்கு வரப்போகிறார் என்று கூறப்பட்ட நிலையில சமீபத்தில் அவர் தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கியிருக்காரு. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் நடப்பதற்கு முன்பாகவே கட்சி தொடங்கியிருந்தாலுமே அந்த தேர்தலில் தான் போட்டியிடவில்லைன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில் அவரது நடிப்பு மற்றும் அரசியல் வாழ்க்கை அனைத்தையுமே ஆட்டுவிப்பது புசி ஆனந்தான் சொல்லி சொல்லப்படுது. அவர் எப்போதும் விஜயுடன் இருக்கக்கூடிய ஒரு நபர். அரசியல் பற்றி பேசுவதாக பார்த்தீங்கன்னா இருந்தாலுமே அல்லது புதிய படங்களில் அவர் நடிக்கப் போவதாக இருந்தாலும் புசி ஆனந்திடம் கூறி அவர் சம்மதித்தால் மட்டும்தான் விஜய் களத்தில் இறங்குவாராம். அவ்வளவு ஏன், தனது தாய் தந்தையுடன் கூட விஜய் அதிகம் பேசாமல் புசி ஆனந்த் பார்த்து கொள்கிறாராம். தனது நிலைப்பாடு என்ன என்பது பற்றி தனது மனைவி மற்றும் மகனிடம் கூட விஜய் பேச அவர் அனுமதிப்பதில்லையாம். அந்த அளவிற்கு தனது கட்டுப்பாட்டில் விஜய் புசி ஆனந்த் வைத்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி எஸ் ஏ சந்திரசேகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, புசி ஆனந்த் வந்து ஒரு ஃப்ராடு, அவர் வந்து தளபதி விஜய் வந்து கெடுக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா புசி ஆனந்த் வந்து ஃபுல்லாக வந்து தளபதி விஜய் ஆட்டு விற்கிற ஒரு பெரிய பப்பட் மேக்கராகவும் இருக்காருன்னு சொல்லி சொல்கிறாங்க. தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா எப்படி அரசியலுக்குள்ளே வரணும், என்ன பேசணும், எப்படி வந்து நடந்துக்கணும் அப்படின்ற மொத்த விஷயத்தையுமே ஆட்டு விற்கிறது புசி ஆனந்த்னு சொல்கிறாங்க. யார்ப்பா இந்த புசி ஆனந்த் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இப்பயும் எல்லாருக்குமே தெரியாத ஒரு விஷயந்தான். கிட்டத்தட்ட விஜய்க்கு வந்து ரொம்ப நாளாக ஃபாலோஅப்பில் இருக்க புசி ஆனந்த் அவரோட ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது வந்து இடம் பிடிக்கணுன்றதுக்காக விஜய் கூட சுற்றி இருக்கிறதுனால வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி விஜய் ஜெயிக்க வைக்க போகிறதும் இவர் தான் சொல்லி சொல்கிறாங்க. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராகுல் காந்தியாக இருக்கட்டும், மோடியாக இருக்கட்டும், இவங்களுக்குலாம் பின்னாடி ஒரு IT wing work பண்ணுதோ அதே போல் பார்த்தீங்கன்னா புசி ஆனந்த்ன்றவர் வந்து ஒரு IT wing வச்சு தளபதி விஜய் வந்து ஃபுல் ப்ரொமோஷனில் வந்து ஈடுபட்டு வச்சிருக்காருன்னு சொல்லலாம். எப்படி நம்ம எம்ஜிஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்லேயே எம்என் ரத்னம் சொல்லி ஒருத்தர் கூட இருந்தாரோ அவர் தான் வந்து டேட்ஸ்லேருந்து எம்ஜிஆர் நடிக்க போகிற படங்கள்லேருந்து எல்லாமே வந்து பண்ணுவாராம். அதே போல் புசி ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய்க்கான எல்லா விஷயங்களும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆட்சியை பிடிக்கும்னு சொல்லி தளபதி விஜய் மும்முரமாக களத்தில் இறங்கிட்டு இருக்காரு. ஆனால் எல்லாருமே கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, அடிப்படை தெரியாமல் எப்படி ஒரு அரசியலில் ஜெயிப்பாருன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் சொல்ல முடியாது, எல்லாருமே வந்து கற்றுக்கிட்டு தானே வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் தளபதி விஜய்க்கு சப்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே தளபதி விஜய் வந்தால் அரசியலில் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரான்ற கேள்வி எல்லாருக்குமே எழும்பலாம். ஒருவேளை ஜெயிச்சார்னா என்ன பண்ணுவாருன்ற ஆச்சரியமே நமக்கு எழும்பலாம். தளபதி விஜய் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபே பேசக்கூடாத அளவுக்கு புசி ஆனந்த் தடுத்த விஷயம் எல்லாருக்குமே வந்து பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க பேரண்ட்ஸே பேசக்கூடாதுன்னு சொன்ன விஷயம் எல்லாமே எல்லாருக்குமே வந்து கோபத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.